இந்த தொண்ணூறுல பிறந்தவங்க மேல உங்களுக்கு ஏன்டா இவ்வளவு வன்மம்? இவங்களுக்கு கண்டென்ட் எதுவும் கையில சிக்கலன்னு வைங்கள, உடனே எங்கப்பா அந்த ஆட்டோக்கார தம்பி அப்படின்ற மாதிரி இந்த நைன்டிஸ் கிட்ஸை கடத்திடுவாங்க, கண்டென்ட்டுக்காக கடத்தும். அதுலயும் இவங்க அவங்கள வச்சு கடத்துற ஒரே ஒரு கண்டென்ட் கல்யாண கண்டென்ட் தான். இந்த நீலாம்பரி கேசட், கல்யாண கேசட்டை திருப்பி திருப்பி போடுவா தெரியுமா? மறுபடியும் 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 அதையே திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இந்த நைன்டிஸ் கிட்ஸ்ல நீங்க யாரடா மென்ஷன் பண்றீங்க? புரியல. அதான் தொண்ணூத்தி ஒன்பதுல ஒருத்தன் பிறந்திருக்கான்னு வையேன், இவங்க இந்த நைன்டிஸ் கிட்ஸை வச்சு ட்ரால் பண்ண ஆரம்பிச்சு எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும், குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும். இவங்க இந்த தொண்ணூத்தி ஒன்பதுல பிறந்தவனை கணக்கெடுத்துட்டா இப்ப தாண்டா அவனுக்கு வயசு இருபத்தஞ்சு. இந்த நைன்டிஸ் கிட்ஸ்ல பிறந்தவன் கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகல கவலைப்பட்டு இருக்கான, அவன் எப்ப பதினெட்டு வயசு ஓட்டு போட ஆரம்பிச்சதுல இருந்து அந்த நினப்புல இருக்கான்றீங்களா? இவன் கணக்கான அந்த நைன்டிஸ் கிட்ஸ், இந்த டூ கே கிட்ஸ் உண்மையிலே சொல்றேன், இந்த பிரச்சனையை எவன் கிளப்பி விட்டான்னு தெரியல. ஆனா இன்ன வரைக்கும் இந்த பைத்தியக்காரன் பிடிச்சி தொங்குற மாதிரியே தொங்கிட்டு இருக்காங்க. அதைங்க கொஞ்சம் லாஜிக். இவங்க நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு சொல்றது இந்த தொண்ணூறு கரெக்டா பிறந்தான் பார்த்தீங்களா, அவனை தான் சொல்றாங்க. அந்த தொண்ணூறு தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தி ரெண்டு அதிகபட்சம் போனா அவ்வளவுதான் அவங்க கால்குலேஷனு. அதுக்கப்புறம் போன அந்த நைன்டிஸ் கிட்ஸ் தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு இதெல்லாம் எடுத்துக்கிட்டான்னு வச்சுக்கோங்க. இங்கிட்டு ஏழு இப்ப கணக்கு வச்சாலும் இப்பதான் அவனுக்கு வயசு இருபத்தி ரெண்டு சி முப்பத்தி ரெண்டு இப்பதான் அவனுக்கு வயசு முப்பத்தி ரெண்டு. உங்களுக்கு அவங்களுக்கு பெரிய வித்தியாசம் கிடையாது. இப்ப முதல்ல இந்த நைன்டிஸ் இந்த டூ கே கிட்ஸ் எதனால இந்த போட போறேன், அதுக்கு முன்னாடி இந்த எயிட்டி செவன்டி இதெல்லாம் எவனுமே இல்லையா? ஒருத்தனுக்கு ஒருத்தன் டெவலப் ஆயிட்டு இருந்தது தான். என்ன மேட்ருனா இந்த டூ கே கிட்ஸ்ன்றாங்க பாரு, அவனே இந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு ஏன் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் பிறந்தவன் தான். இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் பிறந்திருக்கான் பத்தியா, அவன் தான் ஒரிஜினல் டூ கே கிட்ஸ், அவன் தான் ஒரிஜினல். அந்த ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இதுக்கு இடப்பட்ட இந்த டைம்ல தான் பயங்கரமா இந்த இன்டர்நெட் சோசியல் மீடியா எளவு பூம் ஆகி தொலைஞ்சது. அதுல பூம் ஆகி தொலைஞ்சதுனாலதான் இவங்களை பூமருன்றாங்க. இவங்களுக்கு எவனுக்குமே கல்யாணம் நடக்காத மாதிரி நைன்டிஸ் கிட்ஸ்ல பாதி பேருக்கு கல்யாணம் நடக்கலப்பா, உண்மைதான்ப்பா. அது ஏன்னு தெரியுமா? அவன் தொண்ணூறு தொண்ணூறு அதை தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ரெண்டுல பிறந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இந்த ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுல படிச்சுட்டு வெளில வந்திருப்பான். அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு அப்பதான் முடிச்சுட்டு வெளில வந்திருப்பான், காலேஜ் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சுட்டு வந்திருப்பான்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்துன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்துல இங்க பயங்கர கிரைசிஸ். இந்த ஐடி ஐடின்னு சொல்லி எல்லாரும் ஐடியில பூந்ததுனால அத்தனை பேர் ஐடி வந்து பயங்கரமா டவுன் ஆயிடுச்சு. பிங்க் ஸ்லிப் கொடுத்து வெளியில அடிச்சு விரட்டிட்டு இருந்தாங்க, வேலையே கிடைக்காத ஒரு டைம். அதை இப்ப நீங்க பாக்குற மாதிரி இந்த ஜாலியா ஓட்டுறாங்கல்ல, டன்சோ ஓட்டுறாங்க, ஜெப்டோ ஓட்டுறாங்க, ஸ்விக்கி ஓட்டுறாங்க, ஜொமேட்டோ ஓட்டுறாங்க, ஊபர் ஓட்டுறாங்க, இந்த ராபிடோ ஓட்டுறாங்க, அந்த மாதிரி எல்லாம் வந்து சைட்ல சம்பாரிச்சுக்கிறதுக்கு வழியே கிடையாது.
பட்னி கிடக்கணும். இந்த நேரத்துல வீட்டுல இருக்கிறவங்களையும் பார்க்கணும், எல்லாருக்கும் பதில் சொல்லணும். வேலை கிடைக்கிற முதல்ல அவனை அவன் தேத்திக்கிறதே பெரிய விஷயம். ஆனா அவன் எல்லாரையும் உட்காந்து தேத்திக்கிட்டு இருப்பான், கவலைப்படாத. இன்னமும் கேளு, போய் டூ கே கிட்ஸ்ல போய் கேட்டுப்பார் நல்லா இருக்கியான்னு, புலம்புவான், நல்லா தான் இருப்பான். சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் அவனுக்கு பெரிய பிரச்சனையா தெரியும். அதுக்கு முன்னாடி பிறந்தவனை கேட்டு போயிரு, உள்ளுக்குள்ள வந்து என்னைக்கு சாவலான்னு டிசைட் பண்ணி நோட்டு போட்டுக்கிட்டு இருப்பான், இன்னைக்கு சாவலாமா நாளைக்கு சாவலாமான்ட்டு. ஆனா அவன் போய் கேட்டேன்னா நல்லா இருக்கேன்டா, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் போயிட்டு இருக்கு, நீ நல்லா இருக்கியா? வெளியில எதையும் காட்டாம இவங்க இந்த எமோஷன்ஸை வெளியில காட்டுறவங்கள கிரிஞ்சு பூமருன்னு சொல்லி அடிச்சு நகர்த்திடுறாங்க நகர்த்திடுறாங்க. அதுலதான் இந்த நைன்டிஸ் இந்த டூ கே, அதான் எந்த எமோஷனுமே இல்லாம ஒன் ஒன்லி என்ஜாயபிள் லைஃப்பை என்ஜாய் பண்ற மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவன் இங்க இந்த two K kids so called ப்ரௌடா பேசிட்டு இருக்கான் பாத்தீங்களா? அதுக்கெல்லாம் நீங்க வருத்தப்படணும் ராஜா. இதை கேட்கறதுக்கே கூட உங்களுக்கு கிரிஞ்சா இருக்கலாம். ஆனா எல்லாரையும் பத்தி தன்னை பத்தி மட்டும் கவலைப்படாம எல்லாரையும் பத்தி சுத்தி இருக்கவனையும் கவலைப்பட்டு அவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மிச்சம் மீதி கூட வைக்காம வச்சிருக்கான் பாத்தியா? உண்மையிலே அவங்க எல்லாம் வந்து இந்த நான் சொல்றது இந்த தொண்ணூறுல பிறந்தவங்க மட்டும் இல்ல, எண்பது எழுபது அறுபது எல்லாருமே அப்படித்தான் இருந்தாங்க. தொண்ணூறு சதவீதம் பேர் அப்படித்தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற தொண்ணூறு சதவீதம் பேர் அப்படி கிடையவே கிடையாது. நான் நல்லா இருந்தா போதும், எனக்கு மற்றவனை பத்தி கவலையே கிடையாது. அவன் நல்லா இருக்கன்னு நினைச்சிருந்தா அவனும் லைஃப்ல அந்த தொண்ணூறுல பிறந்தான் பத்தியா, அவனும் ரொம்ப ஈஸியா செட்டில் ஆயிருப்பான் வாழ்க்கையில. அவன் செட்டில் ஆகாததுக்கு காரணம் பக்கத்துல இருக்கவங்க கூட இருக்கிறாங்க பார்த்தீங்களா, கூட பிறந்தவங்க பத்தவங்க எல்லாரையும் வந்து கவனிச்சுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான். இதை கல்யாணத்தை வேற பண்ணி அந்த கருமத்தை வேற நம்ம வந்து தூக்கி சுமக்கணுமா, இது எக்ஸ்ட்ரா தலைவலி, அதுக்கு நான் எங்கே போறது, வாங்குறதே பத்தல. ஒரிஜினல் காரணம் இதுதான். தயவு செய்து இனிமே கண்டென்ட் கிடைக்கலன்றதுக்காக அவனை போட்டு கண்ட மேனிக்கு அடிக்காதீங்க. இல்ல அது பாக்குறப்ப ஒரு லெவலுக்கு மேல போறப்ப அதுதான் எனக்கு கிரிஞ்சா தெரியுது. அவனை கல்யாணம் பண்ணி இந்த இன்னைக்கு அவன் பேரை சொல்ல விரும்பல, ஆக்சுவலி அவன் நல்ல கண்டென்ட் கிரியேட்டரு. அவன் போட்டிருந்த அந்த கண்டென்ட்டு கல்யாணம் ஆகும் கல்யாணம் ஆகும், வயசானாலும் சரி முடி நரைச்சு போனாலும் சரி, எனக்கு அந்த நேரத்துல அந்த டவுட்டே வந்துச்சு. அவனை ஒரு கிழவனா காமிச்சிட்டான். டேய் தொண்ணூத்தி ஒன்பதுல பிறந்தவனுக்கு வயசு இருபத்தி அஞ்சுல, அப்ப இன்னும் சில பேர் இருபத்தி நாலு இருபத்தி மூணுல கூட இருப்பான். அவனுக்கு என்ன வயசுக்கு கூட வந்திருக்க மாட்டான், இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுக்கு. அவங்கள போயிட்டு இப்படி ஒட்டு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்கிய. இப்ப டூ கே கிட்ஸை என்னத்தை கிழிச்சு சாதிச்சுட்டிய, எனக்கு புரியல. சாதிக்கிறவன் சாதிச்சா இருக்கு, அதுல ஒண்ணு ரெண்டு பர்சன்டேஜ். இன்னொன்னு சொல்லவா, இன்னைக்கு இருக்கிற பசங்க அத்தனை பேரு அப்பா அம்மா பயந்து எத்தனை பேரு உங்களுக்கு பயந்து வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு பயந்து வண்டி வாங்கி கொடுத்து, அதனால எவ்வளவு உசுறு போகுது. வீட்டுல வீட்டுல இருக்க கவலை கஷ்டம் என்னன்னு தெரியாம வளர்த்துட்டாங்க உங்களை. முழுக்க முழுக்க இப்படி எல்லாத்தையுமே வந்து ஒரு ஃபேண்டசி லைஃப்லயே நீங்க வாழ்ந்துட்டு போயிட்டிய. ஆனா அங்க அன்னைக்கு இருந்தா பத்தியா, வீட்டுல கஷ்டத்தை உணர்ந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா கேட்கறதுக்கு யோசிச்சு யோசிச்சு கேட்பான், யோசிச்சு யோசிச்சு கேட்பான் ஒவ்வொன்னையும். அவனுக்கு வீட்டுல இருக்க கஷ்டம் என்னன்றது நல்லாவே தெரியும். என்னையும் சீரியஸா பேச வைக்கிறீர்களா?
இல்லைவா, அதை பார்த்தோன்னே இனிமேல் தயவு செய்து அந்த கல்யாண கண்டென்ட் தவிர வேற ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் உங்களை நைன்டிஸ் கிட்ஸ்ல வேற எவனுமே எதையுமே சாதிக்கலையா? இன்னைக்கு போயிட்டு தொண்ணூறு சதவீதம் பேர் உட்காந்து உட்கார்ந்துருக்காங்க, வெளியில வேலை பார்க்குறாங்க இல்ல, பெரிய பெரிய இடங்களுக்கு அத்தனை பேர் நைன்டிஸ் கிட்ஸ். அதை பத்தி பேசுங்க. ஏன் அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? எப்ப பாரு கருமம் அந்த கல்யாணம் காட்சி இது இதோடய முடிச்சு போறதுல வேற எதையுமே வந்து அவங்களுக்கு நான் தொண்ணூறுல பிறந்தவங்களுக்கு வேற எதை பத்தியுமே கவலை கிடையாது. இல்ல உங்க கவலை தாண்டா அவனுக்கு கல்யாணம் ஆகலைன்றதா இருக்கு, அவனுக்கு கல்யாணம் ஆகன்ற கவலை கிடையாது. மற்றது எல்லாத்தையும் நம்ம செட்டில் பண்ணிட்டோம், நம்ம எப்படியோ போறோம். அப்படி போனோம் தாண்டா நைன்டிஸ் கிட்ஸ். இனிமே எவனாச்சும் உங்களை ட்ரால் பண்ணான்னா அவனுக்கு தெரிஞ்சது அவனுக்குள்ள அறிவு அவ்வளவுதான். இவனுக்கு போய் நம்ம விளக்கணுன்ற அவசியம் நமக்கு இல்லை. எவனா கிண்டல் பண்ணுவாங்க, இன்னமும் அந்த காலத்திலே இருக்கியா, பூமராவே இருக்கியா, கிரிஞ்சாவே இருக்கியா. கிரிஞ்சாவே இருங்கன்ற நம்ம கிரிஞ்சா இருக்கிறது அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது. நம்ம ஒருவேளை இப்ப இருக்கிறவங்க மாதிரி எதை பத்தியும் கவலைப்படாம நம்மளை பத்தி மட்டுமே யோசிச்சிருந்தோம்னா அவங்க இந்நேரத்துக்கு என்ன ஆயிருப்பாங்கன்றது தெரியாது.